ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் சென்னை மாநகரில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன், சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது? மக்கள் என்னென்ன சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள்? மணிகண்டன்.
வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் நிலப்பரப்பிலிருந்து வரக்கூடிய ட்ரை ஏரின் காரணமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து தற்போது சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவி வரக்கூடிய நிலையில சென்னையில காலையிலிருந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கனமழை, தரைக்காற்றும் அதிகமாக இருக்கிறது. சென்னை மாநகர் முழுவதுமே பிரதானமாக எழும்பூர், அண்ணா சாலை, சிந்தாதிரிப்பேட்டை, கிண்டி, சைதாப்பேட்டை, வேளச்சேரி என மாநகர் முழுவதும் புறநகர் சில பகுதிகளிலும் கூட கனமழையும் தீவிரமான மழையும் பரவலாக பெய்து வருவதை நம்மால பார்க்க முடிகிறது. திடீரென மழையின் வேகமும் மழையின் அளவும் அதிகரித்திருப்பதால காலையில அலுவலகத்திற்கு செல்பவர்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்பவர்களும் கடுமையான சிரமத்திற்குரிய செல்வதை பார்க்க முடிகிறது. மழையின் அளவோடு சேர்த்து காற்றின் வேகமும் சற்று கூடுதலாக இருப்பதால பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்திருக்கிறது.
மணிகண்டன், தற்போது டிட்வா புயல் வலுவிழந்திருக்கக்கூடிய நிலையில காற்றின் வேகம் மற்றும் கடல் சீற்றம் எந்த அளவுல இருக்கு?
நேற்று மாலையிலிருந்து சென்னையை நோக்கி வடகடலோர மாவட்டங்களை நோக்கி டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து அருகாமையில வர வர கடலுடைய சீற்றமும், அதாவது முகத்துவார பகுதிகள் தொடங்கி கடற்கரை பகுதிகள் வரையில கடலுடைய சீற்றம் அதிகமாக இருந்தது. இயல்பாக இரண்டுல இருந்து மூன்று அடிக்கு வரக்கூடிய அலைகளின் அளவு இரு மடங்கு உயர்ந்து ஆறுல இருந்து பத்து அடி வரையில அலைகள் எழும்போதை பார்க்க முடிந்தது. இதன் காரணமாக மெரினா கடற்கரை உள்ளிட்ட மக்கள் பயன்படுத்தக்கூடிய பிரதான கடற்கரைகள் முழுவதும் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மாலை ஞாயிற்றுக்கிழமை என்பதால பொதுமக்கள் மழை நின்றிருந்த நேரத்துல கடற்கரைக்கு வருகை தர தொடங்கியிருந்தனர். நேற்று மாலை காவல்துறையினர் அவர்களை திருப்பி அனுப்பியிருந்த நிலையில இன்றுமே அந்த தடை தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகர் முழுவதுமே மழையின் அளவு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை பொறுத்தவரையில வடதமிழக புதுச்சேரி கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் ஐம்பது கிலோமீட்டர் இருந்தது. இன்று காலையில இந்த மழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நண்பகல் நேரத்தில், அதாவது ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரையில வட தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. எப்போதுமே ஒரு புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு இழக்கும் போது அதை சுற்றி மழை தரக்கூடிய மேகங்களை திரட்டி வருவது இயல்பு. அந்த அளவுல புயல் வலுவாக இருக்கக்கூடிய சூழல்ல மழை மேகங்களை திரட்டி சென்னை வடக்கு திசையிலிருந்து வட கடலோர பகுதிகளில் வருவதால வட தமிழக மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் மழை தொடர்ந்து தீவிரமாக பெய்து வருகிறது. சென்னை மட்டுமல்லாமல் பிற வடகடலோர மாவட்டங்களா இருக்குது, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளிலும் கூட தொடர்ந்து பரவலாக மழை பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. சென்னை மட்டுமல்லாமல் சென்னை புறநகர் பகுதியிலும் இதே சூழல் தான் நிலவி வருகிறது. இதன் காரணமாக திடீர், அதாவது நேற்று இரவு வரையில மாலை வரையில விட்டு விட்டு சிறிய அளவிலான மழையை பெய்திருந்த நிலையில எதிர்பாராத விதமாக இன்று பெய்து வரக்கூடிய மழை பொதுமக்களிடையே அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை, அலுவலகத்துக்கு செல்பவர்கள், பள்ளி செல்பவர்கள் செல்பவர்களுடைய இயல்பு வாழ்க்கை முடிஞ்சிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.